வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை டிராவல்ஸ் பேக். கதாசிரியர் திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள் எழுதிய சிறுகதை. பணி நிமித்தமாய் மாநில புலனாய்வு அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு உண்டு இல்லை என்று அதிகாரிகளால் ஏராளமாக வசைப்பாடு வாங்கி கொண்டு ஒரு வாரத்துக்குள் நகை திருட்டு கேஸை முடித்து கொடுக்கிறேன் என்று உறுதி கொடுத்த பின்னால் தான் அதிகாரிகள் கொஞ்சம் சிரித்து பேசினார்கள். அந்த எரிச்சலில் மனம் சலித்து இரவு கோவை செல்ல ரயில் நிலையம் விரைந்தேன். சென்னை ரயில் நிலையத்தில் இரவு 10 மணிக்கு மேல் கோவை நோக்கி கிளம்பும் சேரன் எக்ஸ்பிரஸ் நின்று கொண்டிருந்தது. இன்னும் சற்று நேரம் பிடிக்கும் என்பதால் எனக்கு பதிவு செய்யப்பட்ட கோச்சில் எனது படுக்கை எண்ணை கண்டுபிடித்து அதில் கைப்பைகளை வைத்துவிட்டு இறங்கி நின்று கொண்டிருந்தேன். வழக்கம் போல் ரயில் நிலையம் பரபரப்புடன் இருந்தாலும் எனது கோச்சில் அதிக கூட்டம் காணப்படவில்லை. அந்த பெண் ஒருத்தி அங்கே வந்தவள் என்னுடைய கவனத்தை கவர்ந்தாள். அந்த கூட்டத்திலும் அவள் என் கண்ணை கவர்ந்ததற்கு பெரிய காரணம் எதுவும் இல்லை. அங்கிருந்த எல்லோரும் அவளை ஒரு நிமிடமாவது பார்த்து ரசித்துவிட்டே பார்வையை வேறு பக்கம் திருப்பினார்கள். எனது பார்வை அப்படி திரும்ப மறுப்பதால் அதை பற்றி உங்களுக்கு விவரிக்க வேண்டியிருக்கிறது. முதலாவதாக அவளது நிறம் சிவப்பும் இல்லாமல் வெளுப்பும் இல்லாமல் அதே நேரத்தில் பளிச்சென்று இருந்தது. அடுத்து அவளது அலங்காரம் கொஞ்சம் அதிகபட்சமாக உதட்டுச் சாயம் பூசியிருந்தாள். முகத்தில் கண்களுக்கு அருகில் சுருண்டு தொங்கிக் கொண்டிருக்கும் அவளது நெற்றியின் மேலிருந்து விழும் முடி, அதை லாவகமாக தலையை சாய்த்து ஒதுக்கிவிட்ட அந்த பாவனை. அடுத்து அவளது உடைகள், ஜீன்ஸ் பேண்ட் டக் செய்த லேசான டிஷர்ட், அதில் ஏதோ வாசகம் எழுதியிருந்தது. அந்த டிஷர்ட்டின் மேல் ஓவர் கோட் போல ஏதோ போட்டிருந்தாள். ஆனால் அதை மூடாமல் திறந்த வாக்கிலேயே போட்டிருந்தாள். பார்ப்பவர்கள் அவளது டிஷர்ட்டின் வாசகத்தை பார்க்கட்டுமே என்று கூட இருக்கலாம். பெட்டி அருகே வந்து ரிசர்வேஷன் சார்ட்டில் தன் பெயர் இருக்கிறதா என்று பார்த்தால் என்னைப் போல நின்று கொண்டிருந்த அனைவரின் கவனமும் அவள் மேல்தான் இருந்தது. நம்ம சீட்டுக்கு பக்கமா எதிர்லையா என்று கூட நினைத்திருக்கலாம். ஏனென்றால் நான் கூட அப்படித்தான் நினைத்தேன். தோளில் ஒரு டிராவல்ஸ் பேக்கை தொங்கவிட்டிருந்தாள். இப்பொழுது அவள் ரிசர்வேஷன் சார்ட்டை பார்த்துவிட்டு திரும்பியவளின் பார்வையில் படும்படி ஒவ்வொருவரும் படபடப்புடன் நின்று கொண்டிருந்தோம். அவள் எதையும் கண்டுகொள்ளாமல் பெட்டிக்குள் ஏறினாள். அவள் ஒவ்வொரு இடமாய் நகர்வது ஜன்னல் வழியாய் தெரிந்தது. கண்டுபிடித்து விட்டால் போலிருக்கிறது. அந்த இடத்திற்கு மேல் அவள் நகர்வது தென்படவில்லை. அவ்வளவுதான். அதுவரையில் வெளியில் நின்றவர்கள் ஒவ்வொருவராக உள்ளே ஏற ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வரிசையில் நானும் ஒருவன். மெல்ல ஒவ்வொரு சீட்டாய் தேடுவது போல் பாவனா செய்தபடி ரகசியமாய் அவள் எங்கு உட்கார்ந்திருக்கிறாள் என்பதை பார்வையால் துழாவியபடி நடந்தேன். என்ன ஆச்சரியம்!
என் சீட்டிற்கு எதிரே உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. நான் அவள் எதிரில் உட்கார்ந்தபோது ஏதோ ஒரு பெரும் போட்டியில் மிகப்பெரிய ஒரு பரிசை பெற்றவள் போல ஒரு உணர்விலே இருந்தேன். என்னுடைய உணர்வுகள் எதையுமே அந்த பெண் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. அவள் ஏதோ ஒரு யோசனையில் உட்கார்ந்திருந்தாள். எங்கள் சீட்டை தாண்டி செல்பவர்கள் ஒரு நொடி அவள் உட்கார்ந்திருக்கும் அழகை பருகிவிட்டு என்னையும் பொறாமையோடு பார்த்து செல்வதை என்னால் உணர முடிந்தது. அவர்களுக்காக நான் வருத்தப்பட்டேன். என் எதிரில் ஒரு அழகு பெண் இன்று இரவு பயணத்தை மகிழ்ச்சிப்படுத்தப் போகிறாள். இது போதும் எனக்கு. மெல்ல கண்ணை நிமிர்த்தி அவளை பார்த்தேன். அவள் அப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையில் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. ஏதோ சத்தம் கேட்டு அவள் டக்கென நிமிர்ந்தாள். அவள் கண்களில் ஒரு மிரட்சி. சட்டென எழுந்தவள், எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னை தொட்டு கவனத்தை திருப்பினாள். நான் கவனம் முழுவதும் அவள் மீதுதான் வைத்திருந்தேன் என்பது அவளுக்கு தெரியாத வகையில் உட்கார்ந்திருந்ததால் ஒன்றும் தெரியாதவள் போல், அறியாதவன் போல் எஸ் என்றேன். ஒரு நிமிஷம் இந்த பேக்கை பார்த்துக்கிறீங்களா? அவளின் குரலில் இருந்த இனிமை என்னை கற்பனை உலகத்துக்கு அழைத்துச் செல்ல, ஓ வித் ப்ளஷர். எப்படித்தான் ஆங்கிலம் வருகிறதோ இந்த இளம் பெண்களை பார்த்தவுடன். அவள் வேகமாக பின்புறம் நகர்ந்து அந்த மனித கூட்டத்தை தள்ளி கொண்டு செல்வது தெரிந்தது. என்ன அவசரமோ? யோசனையாய் அவள் வைத்திருந்த பேக்கை கவனமாக பார்த்து கொண்டேன். என் சீட்டை தாண்டி 4-5 பேர் ஒவ்வொரு சீட்டாக உற்று உற்று பார்த்து சென்றனர். என் சீட்டிற்கு எதிரில் யாரும் இல்லாததால் கேள்விக்கணையாய் என்னை பார்த்தார்கள். நான் அவர்களிடம், இங்கே இருக்கிறவங்க இப்போ வந்துடுறேன்னு போயிருக்காங்க. அவர்கள் நம்பிக்கை இல்லாமல் என்னை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தனர். அப்பொழுது ரயில் கிளம்புவதற்கு கார்டு விசில் சத்தம் கேட்டது. சேரன் எக்ஸ்பிரஸ் தன் உடம்பை மெல்ல உழுக்க ஆரம்பித்தது. எனக்கு படபடப்பு. என்ன ஆயிற்று? அந்த பெண்ணை இன்னும் காணவில்லையே. ஒருவித பதட்டம் தொற்ற ஆரம்பித்தது. ரயில் வேகம் எடுக்க ஆரம்பித்தது. ஆனால் அந்த பெண் வரவில்லை. என்னடா வம்பா போயிடுச்சது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே என்று அந்த டிராவல்ஸ் பேக்கை பார்த்து கொண்டிருந்தேன். ரயில் கொஞ்சம் கொஞ்சமாக தனது வேகத்தை அதிகரித்து கோவையை நோக்கி விரைந்தது. எனக்கு துக்கம் துக்கமாக வந்தது. அடப்பாவீங்களா, யாரோட கண்டுபிடிச்சுன்னு தெரியலையே. ஒரு அழகான பொண்ணு எய்த்தாப்புல உட்காந்துருக்கே, ரசித்து பார்த்துக்கிட்டு ஜாலியாக போகலான்னு பார்த்தாக்கா நான்சென்ஸ், இந்த பேக்கை பார்த்துட்டு போகிற மாதிரி ஏமாற்றமாக போயிடுச்சே. நேரம் ஆக ஆக இதுவரை வராத தூக்கம் வர ஆரம்பித்தது. ஆனால் இந்த பேக்கை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
அது அந்த சீட்டின் மேல் அனாதையாய் உட்கார்ந்திருந்தது எனக்கு மிரட்சியாக இருந்தது. நம்ம தூங்குறோம்னா யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? சரி, அதை எடுத்து என் பக்கத்தால் வச்சுக்கலாம் என்று நினைத்தாள். பேக்கில் ஏதாவது வில்லங்க ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது என்று பலவிதமான மனக்குழப்பங்கள் என்னை சுற்றி சுழன்றடிக்க நான் தூக்கத்தையும் மறந்து அந்த பேக்கையே பார்த்து பொழுதை போக்கிக் கொண்டிருந்தேன். எனக்கு மேல்புறம் இருந்த படுக்கையும் எதிர்ப்புறத்தில் இருந்த படுக்கைக்கும் அடுத்தடுத்த ஸ்டேஷன்களில் ஆட்கள் வந்து விட்டார்கள். இருந்தாலும் கீழ்ப்புற படுக்கையில் ஒரு பேக் மட்டும் இருந்ததை ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு அதை கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கும் என்னையும் வியப்பாய் பார்த்துவிட்டு மேலேறி படுத்தார்கள். சேலம் ஜங்ஷன் ரயில் வந்து நிற்கவும் 4-5 பேர் ஏறி இறங்கி கொண்டிருக்க கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. திடீரென அந்த பெண் என்னுடைய எதிரில் தோன்றினாள். என்னை பார்த்து புன்னகையுடன், சாரி, நான் வர்றப்போ ட்ரெயின் கிளம்பிடுச்சு, பட்டுன்னு பக்கத்து பெட்டியில் ஏறிட்டேன் என்று கிளி போல் என்னிடம் கொஞ்சி பேசிவிட்டு அந்த பேக்கின் அருகில் உட்கார்ந்து கொண்டாள். அப்பாடா, என்னோட இடைவிடாத தவத்துக்கு பலன் கிடைத்தது போல் உணர்ந்தேன். இந்த பெண்ணினுடைய முகம் இப்பொழுது புன்னகையுடன் இருந்தது போல் இருந்தது. நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம் என்று தலையசைத்தேன். சாரி, நான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் படுக்கிறேன். அவள் அப்படியே தன் உடம்பை சாய்த்தவள் 5 நிமிடத்தில் தூங்கி போய்விட்டாள். அதுவரை விழித்திருந்த என்னால் அதற்கு மேல் முடியாமல் நானும் அப்படியே என்னுடைய படுக்கையில் சாய்ந்து படுத்துக்கொண்டேன். விழிப்பு வந்து பார்த்த பொழுது எதிர் சீட் காலியாக இருந்தது. அந்த பெண்ணை காணவில்லை. திடுக்கிட்டு சுற்றுமுற்றும் பார்க்க ரயிலில் சென்று கொண்டே போடும் தாளநயத்தில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். எங்கு போயிருப்பாள் அந்த பெண்? பெரிய மர்மமாயிருக்கிறாளே, ரயில் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று அந்த மூடியிருந்த ஜன்னலை திறந்து பார்க்க முயற்சி செய்தேன். விடியலில் காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்க மெல்லிய வெளிச்சத்தில் திருப்பூர் பக்கம் வந்துவிட்டதோ என்ற சந்தேகம் தோன்றியது. அப்படியானால் ஈரோடு தாண்டி விட்டதா? அந்த பெண் ஈரோட்டில்தான் இறங்கிச் சென்றிருக்க வேண்டும். எனக்கு மிகவும் ஏமாற்றமாக போய்விட்டது. அழுத்து ஓய்ந்து சேரன் எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்துக்குள் வந்து நிற்க நான் எதிர் சீட்டை ஏக்கமாய் பார்த்து கொண்டு கீழே இறங்கினேன். ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்தவன் அந்த விடியலிலேயே ஏற்பட்டிருந்த அந்த வாகன நெரிசலையும் மக்கள் நெரிசலையும் கடந்து அலுவலகம் சென்றுவிட்டு வீட்டுக்கு போகலாம் என நடக்க ஆரம்பித்தேன். என் முன்னால் நடந்து கொண்டிருக்கும் ஜோடியில் அந்த பெண் அந்த பெண் தன்னுடைய டிராவல்ஸ் பேக்குடன் அருகில் நடந்து கொண்டு வந்திருந்த இளைஞனின் மேல் சாய்ந்து கொண்டு சென்றாள். எனக்கு ஆத்திரமாய் வந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாமல் செய்ய முடியாமல் அவர்களை தொடர்ந்தேன். இப்படி ரிசர்வேஷன் பண்ணிட்டு ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக ஏறி அங்கே இருக்கிற லேடிஸ்கிட்ட நகையை அடிச்சிடுற, மற்றவங்களுக்கு சந்தேகம் வராமல் வந்துடுறிய, பரவாயில்ல, உன் தைரியம் பெரிய ஆள் தானே. அதை ஏன் கேட்குற? நகையை திருட்டு கொடுத்த ஒரு பார்ட்டி என்னை தேடிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. எதிர் சீட்டில் ஒரு இளிச்சவாயன் என்னையே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு உட்காந்தான். அவங்ககிட்டயே இந்த பேக்கை அப்படியே கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் போய் உட்காந்துட்டேன். அவன் என்னை பார்த்த அந்த மயக்கத்திலேயே பாவம் மறுபடியும் பேக்கையே பத்திரமா பார்த்துட்டு வந்தான். மறுபடியும் சேலம் வந்து அந்த உள்ளே நுழைஞ்சேன். அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு அவன் தூங்கினதுக்கப்புறம் ஈரோட்டில் மறுபடியும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்கே வந்துட்டேன் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை காதுக்குள் இவர்கள் பேசிக்கொள்வது எனக்கு கேட்கத்தான் செய்தது. ஆனால் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அந்த பெண் இன்னும் பேக்கை திறந்து பார்க்கவில்லை. திறந்து பார்த்திருந்தால் அவள் அதற்குள் பதுக்கி வைத்திருந்த நகைகள் இப்பொழுது இந்த இளிச்சவாயனுடைய பைக்குள் போயிருப்பது தெரிந்திருக்கும். இந்த நகை திருட்டு கேஸில் யார் ஈடுபடுகிறார்கள் என்றுதான் தடுமாறுகிறோம். அதற்காகவே சென்னைக்கு அழைத்து அதிகாரிகளால் வசைகள் வாங்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தனியாய் வந்திருக்கும் ஒரு பெண்ணை தேடி 4-5 பேர் பெட்டி பெட்டியாக தேடி வந்தாள். எதிரில் இருப்பவனுக்கு சந்தேகம் வராமல் இருக்குமா? அதுவும் காவல்துறையில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் எனக்கு இவர்களை தொடர்ந்து செல்ல என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறேன் நான் என்பதோடு இந்த திரைக்கதை, இந்த கதை முடிவடைகிறது. ஸ்ரீ தாமோதரன் அவர்கள் எழுதிய டிராவல்ஸ் பேக் என்ற இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.